பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனை அடுத்து பதினொன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்கவுள்ளார். அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரையின் பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரிமையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. இதன்படி ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்திற்கு மக்களுக்கு முன்வைக்கவுள்ளார். இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹணதீர அறிவித்துள்ளார்.